இந்த புது கம்பெனியை வாங்குறது மூலமா கிஷோர் கண்டிப்பா நம்ம கம்பெனிக்கு ஏதோ ஒரு நல்லது செய்யணும்னு நிச்சயம் யோசிக்க மாட்டான். இத வச்சு கிஷோர் என்ன பிளான் பண்றான், எதுக்காக இந்த டீலை கொண்டு வந்திருக்கான்னு ஒன்னும் தெரிய மாட்டேங்குது. எனக்கு ஒன்னும் புரியல.
பவி, ஏன் பவி ஏன் பவி இப்படி பண்ணிட்டு இருக்க? எத்தனை தடவை தான் உன்கிட்ட சொல்றது? இன்னும் உன் மனசு மாறவே இல்லையா பவி? ஆரம்பத்துல ஏதேதோ காரணத்துக்காக நீ கிஷோரை தப்பா சொல்லிட்டு இருந்தா, இன்னும் அப்படியே நினைச்சிட்டு இருந்தா எப்படி பவி? சரி, நீ நினைச்ச மாதிரி கிஷோர் தப்பானவனாவே இருந்தாலும் அத ஒன் வீக்ல உன்னை ப்ரூவ் பண்ண சொன்னல, அதையாவது உன்னால செய்ய முடிஞ்சதா? உன்னால அது முடியாது பவி. ஏன்னா நீ நினைக்கிற மாதிரி கிஷோர் அப்படி ஒன்னும் தப்பானவன் கிடையாது.
அப்படிலாம் இல்ல அர்ஜுன், நம்ம வீட்ல இருக்கவங்கள மட்டும் நம்பலாம் அர்ஜுன், மத்தவங்கள நம்ப நான் தயாரா இல்ல.
அதான் நீ ப்ரூவ் பண்ணி காட்டு, நான் நம்புறேன்னு சொல்றேன்ல. உன்னால ப்ரூவ் பண்ண முடிஞ்சா அதை நீ சொல்ல. இப்ப கூட நம்ம கம்பெனிக்கு உதவுற மாதிரி கிஷோர் சூப்பரான டீலை கொண்டு வந்து கொடுத்திருக்காரு. இதுலயே தெரிய வேண்டாமா அவர் ரொம்ப நல்லவர்னு? அந்த விளக்கு அணைஞ்சது, போட்டோ உடஞ்சதுன்னு காரணமே இல்லாம நீ ஒரு நல்லவனா தப்பா நினைச்சிட்டு இருக்க. அத நினைச்சா எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. இதெல்லாம் ரொம்ப முட்டாள்தனமா இருக்கு பவி. நீ சொல்ற மாதிரி கிஷோர் தப்பானவனா இருந்திருந்தா அவன் நம்ம கம்பெனியோட டெவலப்மெண்ட்காக இந்த டீலை கொண்டு வந்திருக்கவே மாட்டான்.
நானும் அதை தான் அர்ஜுன் யோசிச்சுட்டு இருக்கேன். கண்டிப்பா இத கிஷோர் நம்ம கம்பெனிக்காக செய்யல, அவன் பண்ணதுல வேற ஏதோ திட்டம் இருக்கு.
அவன் மனசுல எதுவுமே இல்ல. உன் மனசுலதான் இல்லாததெல்லாம் நினைச்சு ரொம்ப குழம்பி போயிருக்கு. ஏற்கனவே கிஷோர் விஷயத்துல அன்னைக்கு நீ பேசுனதை வச்சு இந்த வீட்டுல எவ்வளவோ பிரச்சனை நடந்துச்சு. நீயாவது அந்த டாபிக்கை விடு பவி. உனக்கு வேணும்னா இந்த புது டீல் முடிஞ்சதும் அதுக்கு கமிஷனா கிஷோருக்கு சொந்தமா ஒரு பிளாட் வாங்கி கொடுத்துட்டு அவங்களையும் நம்ம அனுப்பிடலாம். பாட்டி இல்லாத நேரத்துல நம்ம வீட்டுக்குள்ள எந்த சண்டை சச்சரவும் இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ப்ளீஸ் எனக்காகவாவது கிஷோர் விஷயத்த நீ இதோட விட்டுறேன்.